உங்க நம்பர் காட்டுங்க சார்.
வரேன், வரேன். வணக்கம் நண்பர்களே. இன்று திருக்குறள் நறுக்குரை உரையாசிரியர் முனைவர் சு. மீனாட்சி சுந்தரம், பெரியகுளம் அரசு உயர்நிலைப்பள்ளியுடைய தலைமை ஆசிரியர். அதிகாரம் எண் 26, புலால் மறுத்தல். தன்னூன் பெருக்கற்கு தான் பிறிது ஊனுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள். ஊன் உண்பவன் அருளற்றவன். பொருளாட்சி போற்றாதார்க்கு இல்லை, அருளாட்சி ஆங்கில்லை ஊன் தின்பவர்க்கு. அருளை ஆள ஊன் உண்ணாதே. படை கொண்டார் நெஞ்சம்போல் நன்றுக்காது ஒன்றன் உடல் சுவை உண்டார் மனம். ஊன் உண்பவன் கொலைகாரனுக்கு சமமானவன் ஆவான். அருள் அல்லது யாதெனின் கொல்லாமை கோரல், பொருள் அல்லது அவ்வூன் தின்னல். கொல்லா நோன்மை கொன்றவன் ஊன் உண்பவன்.
அவங்க குடிக்கிறாங்க, அவங்க
உண்ணாமை உள்ளது உயிர்நிலை ஊன் உண்ண அன்னாற்றல் செய்யாது அலறு. உயிர்களுக்கு யமன் ஊன் உண்பவன். திணற் பொருட்டால் கொள்ளாது உலகெனின் யாரும் வினை பொருட்டால் ஊன் தருவார் இல். ஊன் உண்பவர் இல்லை, ஊனை விரும்பாரும் இல்லை. உண்ணாமை வேண்டும் புலால் பிறிது ஒன்றன் புண் அது உணர்வார் பெறின். பிற உடலின் புண் ஊன். செய்தின் தலைப்பிரிந்த காட்சியார் உண்ணார், உயிரின் தலைப்பிரிந்த ஊன். அருள் உடையார் ஊனை உண்ணார். அவி சொரிந்து ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று. அறத்துள் உண்ணாமை பேரறமாகும். கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். உயிர்களுக்கெல்லாம் வணங்கும் ஊன் உண்ணாதவரை. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.